பழைய சிலைகளை வைத்து விநாயகரை வணங்குகிறீர்களா? இந்த ஒரு தவறை மட்டும் செய்யாதீர்கள். தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று vinayagarchaturthi. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று vinayagarchaturthi கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவை கொண்டாடுவதன் மூலம் வளம், நலம் செழித்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாக மக்கள் நம்புகின்றனர். இந்தியாவை பொறுத்தவரை பெருமளவில் மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கோவா ஆகிய மாநிலங்களிலும், இந்தியா மட்டுமின்றி நேபாளம், அமெரிக்கா, மொரீஷியஸ் உள்ளிட்ட நாடுகளிலும் vinayagarchaturthi சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் கொண்டாடப்படும் மிகவும் முக்கியமான இந்துக்களின் பண்டிகைகளில் ஒன்று vinayagarchaturthi. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படுகிறது இந்த vinayagarchaturthi. அந்த வகையில் இந்த வருடத்தின் vinayagarchaturthi செப்டம்பர் 7ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. vinayagarchaturthi தினத்தில் விநாயகரை நாம் கொண்டாட வேண்டும். எப்படி நாம் வரலட்சுமி விரதம், சிவராத்திரி என பல பூஜைகளை விரதமிருந்து கொண்டாடுகிறோமோ அதனை விட ஒரு படி மேலே கட்டுப்பாடுடனும் பக்தி சிரத்துடனும் விநாயகரை வணங்க வேண்டும். ஏனெனில் அனைத்து கடவுள்களில் மிகவும் முக்கியமானவரும் முழு முதற் கடவுளுமான விநாயகர் இந்துக்களால் போற்றப்படுபவர். சைவம், வைணவம் என எந்த வேறுபாடும் இன்றி அனைவரும் vinayagarchaturthi விழாவை கொண்டாடுவார்கள். வரும் 7ஆம் தேதி கொண்டாடப்படவுள்ள இந்த vinayagarchaturthi விழாவை எப்படி வணங்க வேண்டும், அவருக்கு என்னவெல்லாம் படைத்து வழிபட வேண்டும், எந்த நேரத்தில் வழிபட வேண்டும் என்பது குறித்து பார்க்கலாம். பொதுவாக விநாயகர் சதுர்த்தியில் ஒரு சில வீட்டில் இருக்கும் விநாயகர் படத்தை வைத்து வணங்குவார்கள். ஒரு சிலரோ பல ஆண்டுகளாக ஒரு களிமண்ணால் அல்லது சிலையை வைத்து வழிபடுவார்கள். ஆனால் எப்போதும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறிய அளவிலாவது களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கி வணங்கி பின்னர் நீர்நிலைகளில் கரைக்க வேண்டும். வீட்டிற்கு விநாயகர் வருவதற்கு முன் நாளிலேயே வீட்டை நன்றாக சுத்தம் செய்து தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் பூஜையறை தனியாக இருந்தால் அனைத்து படங்களையும் சுத்தம் செய்து பொட்டு வைத்து தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். vinayagarchaturthi அன்று மதியம் 1 மணிக்குள் விநாயகரை வணங்கி பூஜை செய்ய வேண்டும். காலை 9 மணி முதல் காலை 10:30 மணி வரை ராகு காலமும், மதியம் 1:30 மணி முதல் மதியம் 3 வரை யமகண்டமும் வருவதால் அந்த நேரத்தில் வழிபடாமல் இருப்பது நல்லது. பூஜை செய்வதற்கு ஏதுவாக விநாயகர் சிலைக்கு முன்பு வாழை இலையிட வேண்டும். வாழை இலையில் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழத்தை வைக்க வேண்டும். பின்னர் விநாயகருக்கு பிடித்த உணவுகளான கொழுக்கட்டை, சுண்டல், பால், தயிர், தேன், அவல், பொரி, லட்டு போன்றவற்றை வைக்க வேண்டும். இவை அனைத்தும் வைக்க இயலாதவர்கள் கொழுக்கட்டை மற்றும் சுண்டல் வைத்தாலே போதும்.
பின்னர் விளாம்பழம், மாதுளை, வாழைப்பழம், கொய்யாப்பழம் ஆகியவற்றை வைக்க வேண்டும். விநாயகருக்கு மிகவும் உகந்த மாலையாக கருதப்படும் எருக்கம் பூவால் ஆன மாலையை அணிவிக்க வேண்டும். விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லை அவருக்கு சூட்டுவதும் சிறப்பானதாகும். மாலை அணிவித்து படையலிட்ட பின்பு தீபாராதனை காட்டி விநாயகரை வணங்க வேண்டும். பின்னர் பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் சாப்பிடாமல் அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு வழங்கி சாப்பிட்டால் விநாயகரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.